ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிஷாவோட ஈவினிங் ரொட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் 3 to 4 மணி வரைக்கும் என்ன நிஷா?
கோழி குஞ்சு பாடுறா.
கோழி குஞ்சு பார்க்குற வேலை. இங்கே பாருங்கள்,
அது கலர் கோழி குஞ்சுங்க.
அது கலர் கோழி குஞ்சாங்க. ஆ, யாருக்கும் தெரியாது பாருங்கள், இவங்க சொல்லி கொடுக்குறாங்க மேடம்.
இவங்களுக்கு தெரியாது, நீங்க சொல்றீங்க.
ஆ, இதான் நிஷா கோழி மேய்க்கிறது தான் வேலை. இன்னும் கொஞ்சம் நாளையில் ஒரு மாடு வாங்கி கொடுத்தோம்னா மாடு மேய்க்க ஆரம்பிச்சிருவா. என்ன நிஷா மேப்பில்லை?
என்னை பார்த்தா எப்படி தெரியும்?
உன்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஏன் ஐ எங்கறி எறும்பு நல்லா நிற்கிது.
எறும்பு மருந்து இல்லை. அந்த அரிசி தண்ணியை வந்து தண்ணி அரிசி இருந்துச்சா, தண்ணி இருந்துச்சா, அது ஊறுன தண்ணியை நல்லா இல்லைன்னு கீழே ஊற்றினேன்.
ம்
அதுல இருந்து இதெல்லாம் திங்குது.
ஓடு அங்கிட்டு ஓடி.
போடானுங்க.
ஆ, உங்களுக்கு என்ன கலர் கோழி கொஞ்சம் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அரிசிக்கு வந்து எறும்பு ஏறிடுச்சுன்னு ஆமா, 6 கலர்ல 6 கோழி குஞ்சு இருக்கு.
ம் ஓகே, உனக்கு என்ன கலர் பிடிக்குது?
எனக்கு பிங்க்கும் ப்ளூ.
இந்த பிங்க்கு கலர் அடிக்குது பாரு அப்படியே.
ம்.
இன்னும் ஒரு வாரத்துக்கு தான் கலர் இருக்கும். அதுக்கப்புறம் போயிடும். கொஞ்சம் பெரிய பெரிய கோழியாகி தண்ணியில எல்லாம் இதாகிடுச்சுன்னா போயிடும்.
ஆ, போயிரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.
ஈரமாயிடுச்சுன்னா செத்துடும்.
உன் வாயை கழுவு.